ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஆக்சுவலி வந்து என்னுடைய வீடியோ வந்து வாய்ஸ்லாம் கேட்டுட்ருக்கீங்க இல்லையா, அதில் ஒரு இஷ்யூஸ் ஆகுதுன்னு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே கமெண்ட்ஸில் பார்த்துட்ருக்கேன். ஆனால் நான் போய் என்னோடய வீடியோவை அதிகம் பார்க்கக்கூடாதுங்க, உங்களுக்காக நான் போய் பார்க்குறேன். இருந்தாலும் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. நான் மற்ற ஃபாலோவர்ஸ் கிட்ட கேட்டிருந்தேன், சுஜா கிட்ட இண்டிவிஜுவலாக கேட்கும்போது அவள் சொல்லுறா, இல்லை எனக்கும் அந்த பிரச்சனை இல்லைன்ட்டு. அப்படி பிரச்சனை இருந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து என்னோடய வாய்ஸ் கேட்கல கேட்கல அப்படின்ட்டு இருக்கீங்க. இது நம்ம சேனலில் ஏற்படுற பிரச்சனை. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா நான் யாரோட வீடியோவும் கேட்கறதில்ல. அது மாதிரி எங்கேயாச்சும் இருந்ததுன்னா ஆமாங்க அப்படி பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுக்கு நீங்கள் தான் காரணம். என்னென்னா நீங்கள் உங்கள் யூடியூபோட செட்டிங்ஸில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். இது பற்றி நீங்களும் கொஞ்சம் டீட்டெயில்டாக போய் பாருங்கள், ஓகேவா? ஸோ இந்த இடத்துல என்னென்னா செட்டிங்ஸில் போயிட்டு யூடியூப் எக்ஸ்பெரிமெண்ட் ஆட்டோ டேப்னு இருக்கும். அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா கேக் சரியாயிடும் அப்படின்ட்டு. பட் அதுலேயே கீழே கமெண்ட் செக்ஷனில் என்னென்னா ஒவ்வொரு தடவையும் அதை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மேபி யூடியூப்பில் சம்டைம்ஸ் ஏதாச்சும் பின்னாடி வேலை செஞ்சிட்ருப்பாங்க, அப்போது இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் ஏற்படும். இது மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வரும்போது அந்த ஆட்டோ டேப் வந்து மாற்றிடுவாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த வாய்ஸ் மாறுற மாதிரி இருக்குது போல். ஸோ செட்டிங்ஸில் போய் சேஞ்ச் பண்ணுங்கள், யூடியூப் எக்ஸ்பெரிமெண்ட் ஆட்டோ டேப் அப்படிங்கிறது. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா ஆட்டோ டப். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு நான் சொல்லணும் அப்படின்னா, நான் நான் டைட்டில் வைக்கிறேன்ல, அதுவுமே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாளாக இங்கிலீஷில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் நான் நான் வந்து வீடியோ பார்த்தா தான் தெரியும். நீங்கள் பண்ணுற விஷயத்த நான் பண்ண மாட்டேன். என்னோடய வீடியோவை நான் கேட்கக்கூடாது, இது யூடியூபோட ரூல்ஸ். நானே போய் என்னோடய வீடியோவை கேட்குறதோ ஆட்ஸ் பார்க்குறதோ இருந்தால் என்னோடய யூடியூப்க்கு ப்ராப்ளம் வரும். அதனால் நான் என்னோடய வீடியோவும் பார்க்குறதில்ல, யாரோட வீடியோவும் பார்க்குறதில்ல. இது மாதிரி வாய்ஸ் ஓவர் வீடியோஸ்லாம் யூடியூப்பில் ப்ரமோ இது மாதிரிலாம் தான் பார்ப்பேன். எனக்கு அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எனக்கு தெரியாது. நீங்கள் யாராச்சும் சொன்னால் தான் தெரியும். இந்த மாதிரியான விஷயம் எனக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி நான் பாட்டுக்கு வீடியோ போட்டுருவேன். அதுலேயே தம்ப்நெயிலே மிஸ்டேக்னா கூட நான் திரும்பி ஒரு சம சமயம் கவனிக்கிறது இல்லை. அது மாதிரி ஒரு வேகத்தில் போடுறதுனால. ஸோ இந்த இடத்துல மிஸ்டேக் வந்து என்னோடய வாய்ஸ் கேட்காம ஏஐ வாய்ஸ் கேட்குது அப்படின்னா உங்களுடைய செட்டிங்ஸில் போய் சேஞ்ச் பண்ணுங்கள். புரிதலுக்கு ஸ்டடியோ ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இது இல்லை என்னோடய மிஸ்டேக் இல்லை, நீங்கள் தான் போய் உங்களுடைய யூடியூபோட செட்டிங்ஸில் சேஞ்ச் பண்ணணும், ஓகேவா? நான் மாத்திரதா இருந்ததுன்னா அது எப்பேற்பட்டாச்சும் உட்காந்து நைட்டு உட்காந்து கண்டுபிடிச்சி என்ன பிரச்சனைன்னு பார்த்துருவேன். இது உங்களுடைய யூடியூபோட செட்டிங்ஸில் இருக்கிற பிரச்சனை, ஓகேவா? ஸ்டடியோ.